பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த பதினாறு பேர்கள் நமக்கு ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா சஷ்டி திதியில முருகருக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் கிடைக்கும். புதுசா ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணணும், வீடு வாகனம் வாங்கணும், மெடிக்கல் ரிலேட்டடான ஜாப் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா சஷ்டி திதியில ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. சஷ்டி விரத நாட்கள் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் ஆறு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க. ஆக்சுவலா ஏழு நாள் விரதம் இருக்கணும். ஏழு நாள் முருகரோட திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். சில பேர் அந்த சூரசம்ஹாரம் வரைக்கும் விரதத்தை கடைபிடிச்சு சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விரதத்தை நிறைவு செஞ்சுக்குவாங்க. முருகரை மனதார நினைச்சு இந்த விரதத்தை கடைபிடிங்க. உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.